அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இது ஒரு முக்கியமான பதிவு. திதிகள் இருக்கு இல்லையா, மொத்தம் 16 திதிகள். ஒவ்வொரு திதிகளுக்கும் வந்து ஒரு கிரகம் வந்து ஈஸியாக ஒர்க் அவுட் ஆகும். இப்போ ஒருத்தர் பிரதமை திதியில் வந்து சூரியனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர் நம்மளை பார்க்க வந்தாருன்னா கண்டிப்பாக அன்றைக்கி பெரிய வெற்றி உண்டு. வெற்றி உண்டுன்னா அன்றைக்கி பொருளாதாரத்தில் வந்து கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய நபராக இருப்பார். அப்போ ஒவ்வொரு திதிகளுக்கும் ஒர்க் அவுட்டிங் பவர் என்று சொல்லக்கூடிய கிரகங்கள் இருக்கிறது. இதை வைத்தே வந்து என்ன சொன்னான்னா, ஒரு ஜோதிடத்தில் வந்து என்ன சொன்னால் ஒரு சரளமான ஒரு அமைப்புகளை நாம் உருவாக்கிக்கிட முடியும். அது வந்து என்ன சொன்னா, இதெல்லாம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நீங்கள் எப்பயுமே ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிடுங்க. ஒவ்வொரு திதிக்கும் ஒரு கிரகம் வந்து என்ன சொன்னால் உண்மையாக நல்லா வேலை செய்யும். அந்த கிரகங்களுடைய நட்சத்திரங்கள் நன்றாக வேலை செய்யும். அந்த கிரகங்கள் இருக்கு இல்லையா, அப்போ ஒரு பிரதமை தேதி ஓடிக்கிட்டு இருக்கிறோம், சிம்ம லக்கணம் அந்த 2 மணி நேரம் ஓடுறதை வந்து நீங்கள் கவனமாக கவனித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலை செய்யும். அப்போ பிரதமை திதியை வந்து வலிமைப்படுத்தக்கூடிய ஒரு பிரதமை திதி ஓடிக்கிட்டு இருக்கு. அன்றைக்கி நாள் ஃபுல்லாக பிரதமை இருக்குது. இன்றைக்கி தசமி திதி ஓடிட்டுருக்கு. இந்த தசமி திதிக்கு யார் வந்து ஹெல்ப் பண்ணுறதுன்னா சந்திரன் தான். ஹெல்ப் பண்ணுறது சந்திரன் தான். அப்போ சந்திர தோஷமுடைய ஒரு ஜாதகம் இங்கே வந்துச்சுன்னா அது நமக்கு பொருளாதாரத்தை கொடுத்துட்டு போயிடும். சந்திர தோஷமுடைய ஒரு ஜாதகம் வந்துச்சுன்னு வைங்க, அது எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் சரி தான். 4 நட்சத்திரம் இருக்கு இல்லையா, பரணி, மகம், கேட்டை, உத்திரட்டாதி. அப்போ அந்த ஜாதகம் சார்ந்த விஷயத்தில் பொருளாதாரம் நமக்கு வந்துடும். தசமி திதிக்கும் சந்திரனுக்கும் சம்பந்தம் உண்டு, சந்திர தோஷமுடைய நட்சத்திரங்களுக்கும் சம்பந்தம் உண்டு, சந்திரனுடைய நட்சத்திரங்களுக்கும் சம்பந்தம் உண்டு. இப்படியெல்லாம் தெளாவி எடுத்தோம்னா நீங்கள் வெற்றி பெற்று விடுவீர்கள். அப்போ பிரதமை திதியில் போய் பிறந்தவர்கள் சூரியனுடைய நட்சத்திரங்களும் சூரியனுடைய தோஷமுடைய நட்சத்திரங்களும் சிம்ம லக்கணம் ஓடிக்கொண்டிருக்கும் போதும் உங்களுடைய காரியங்கள் நல்லபடியாக வெற்றி பெற்றும், வெற்றி உறுதியாக வெற்றி பெற்றும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு அட்டாச்மெண்ட் உண்டு. இப்போ தூதியை திதியில் போய் பிறந்தவர்களுக்கு சந்திரனுடைய நட்சத்திரங்கள், சந்திர தோஷமுடைய நட்சத்திரங்கள், கடக லக்கணம் வந்து எப்படி ஒரு நாளையில் வந்து என்ன சொன்னால் கடக லக்கணம் ஒரு ரவுண்டு வரும் 2 மணி நேரம். அந்த நேரத்தில் ஏதாவது நீங்கள் வலை விரித்து வைத்திருந்தீர்கள் என்று சொன்னால் வெற்றி கிடைச்சிடும். அதற்கடுத்து திருதியை திதி. திருதியை திதிக்கும் செவ்வாயுடைய நட்சத்திரங்களுக்கும் ஒரு சம்பந்தம் உண்டு. செவ்வாய் தோஷமுடைய நட்சத்திரங்களுக்கு ஒரு சம்பந்தம் உண்டு. விருச்சிக லக்கணம், மேச லக்கணம், இந்த லக்கணங்கள் வந்து இந்த திருதியை திதிக்கு ஒர்க் அவுட் ஆகும், உறுதியாக ஒர்க் அவுட் ஆகும். அந்த மாதிரி காலங்களில் வந்து யாராவது வந்து என்ன சொன்னால் நாம் ஒரு காரியத்தை, இப்போ திருதியை திதி ஓடிக்கொண்டிருக்கிறது, திருதியை திதி ஓடிக்கொண்டிருக்கிறது அப்படிங்கும்போது வந்து செவ்வாயோடைய நட்சத்திரங்கள் வருவது ரேராகத்தான் இருக்கும். ஒருவேளை செவ்வாய்க்கிழமை வருவது ரேராகத்தான் இருக்கும். அப்போ நீங்கள் என்ன சொல்லணும்னா, திருதியை திதி ஓடிக்கொண்டிருக்கும் போது ஒரு காரியம் வெற்றி அடைய வேண்டுமானால் மேச லக்கணமோ அல்லது விருச்சிக லக்கணத்தமோ நீங்கள் கரெக்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக வெற்றி கிடைச்சிரும். இதில் மாற்றம் கிடையாது. அதற்கடுத்து சதுர்த்தி திதி, யாருக்கும் சதுர்த்தி திதியில் யார் பிறந்திருக்கிறீர்களோ அவர்களுக்கு புதன் வந்து கண்டிப்பாக நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பார். புதன் என்று சொல்லக்கூடிய கிரகம் நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் சதுர்த்தி திதியில் போய் பிறந்தவர்களுக்கு. அப்போ புதனுடைய நட்சத்திரங்கள் ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த சதுர்த்தி திதிக்கு நல்லா ஒர்க் அவுட் ஆகும். புதனுடைய தோஷமுடைய நட்சத்திரமாகிய ரோகிணி, உத்திரம், பூராட நட்சத்திரங்கள் வந்து உங்களுக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அதற்கடுத்து என்ன சொன்னா கன்னி லக்கணம், மிதுன லக்கணம். இந்த காலகட்டத்தை வந்து என்ன சொன்னா சதுர்த்தி திதி ஓடிக்கொண்டிருக்கும் போது கன்னி லக்கணத்தையோ மிதுன லக்கணத்தையோ அந்த 2 ஹவர் ஒரு காரியமாக நீங்கள் என்ன செய்தாலும் கண்டிப்பாக 100% வெற்றி, 100% வெற்றி ஆயிடும். அதற்கடுத்து பஞ்சமி. பஞ்சமி திதிக்கும் குருவுக்கும் சம்பந்தம் உண்டு. அப்போ பஞ்சமி திதி ஓடிக்கொண்டிருக்கும் போது குருவுடைய நட்சத்திரங்கள் 3 நமக்கு வேலை செய்யும். குருவின் சாபம் பெற்ற நட்சத்திரங்கள் மிருகசீரிடம், அஸ்தம், உத்திராட நட்சத்திரங்கள் வந்து குருவின் சாபம் பெற்ற நட்சத்திரங்கள். தனுசு லக்கணமும் மீன லக்கணமும் நமக்கு ஒர்க் அவுட் ஆகும்.
இதெல்லாம் நல்லா குறித்து வச்சுக்கோங்க. இந்த பல முந்தி வந்து நம்ம நாளைக்கு முன்னாடி குறித்து வச்சது கண்ணுக்கு தட்டுப்பட்டது இன்றைக்கி வந்து போட்டு விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கடுத்து சஷ்டி திதி. சஷ்டி திதிக்கு வந்து ஒர்க் அவுட்டிங் பவர் யார் கொடுப்பார்னா சுக்கிரன். என்றைக்கு இருந்தாலும் சஷ்டி திதிக்கு வந்து என்ன சொன்னான்னா, ஒரு சஷ்டி திதியில் போய் பிறந்தவர்களுக்கு அழகான மனைவி கண்டிப்பாக உண்டு, அழகான குழந்தை உண்டு, கலை நயமிக்க வீடு கட்டுவார்கள். சஷ்டி திதியில் போய் பிறந்தவர்கள் கலை நயமிக்க வீடு இருக்கும். அது உட்காந்துருக்கிற இடத்துல ஒரு சுக்கிரனுடைய கடாட்சம் இருக்கும், உறுதியாக இருக்கும். ஏன்னா அந்த திதியை இயக்கக்கூடிய சக்தி சுக்கிரனுக்கு உண்டு. அப்போ பரணி, பூரம், பூராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களும் சுக்கிரனுடைய தோஷமுடைய திருவாதிரை, சித்திரை, திருவோண நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களும் ரிஷப லக்கணமும் துலா லக்கணமும் என்ன சொல்கிறாங்கன்னா சஷ்டி திதிக்கு ரொம்ப ஃபேவரட்டாக வேலை செஞ்சு கொடுத்துருவாங்க. அதற்கடுத்து சப்தமி. சப்தமி திதியில் யார் பிறந்தாலும் சனி கண்டிப்பாக நல்லா ஒர்க் அவுட்டிங் பவர் கொடுப்பார். சனியுடைய நட்சத்திரங்களாகிய பூசம், அனுசம், உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் நல்லா ஒர்க் அவுட்டிங் பவர் கொடுப்பாங்க. சனி தோஷமுடைய நட்சத்திரமாகிய அவிட்டம், புனர்பூசம், அவிட்டம், சுவாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களும் கண்டிப்பாக ஒர்க் அவுட்டிங் பவர் ஆகும். அதற்கடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா மகர லக்கணம், கும்ப லக்கணத்தில் பிறந்தவர்களும் அந்த லக்கணங்களும் வந்து என்ன செய்வர்களுக்கு நல்லா ஃபேவரட்டாக வேலை செய்யும். அப்போ இதெல்லாம் வந்து கான்டென்ட்டாக இருக்கிற ரகசியங்கள். இது தெரியாமல் வந்து என்ன சொன்னான்னா சுற்றி சுற்றி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா போராடிக்கிட்டு இருக்கக்கூடாது. நமக்கு பிறந்திருக்கிறதுக்கு எந்த கிரகம் எந்த திதி நம்ம பிறந்திருக்கோமோ அந்த திதிக்கு வந்து எது ஒர்க் அவுட் ஆகும், என்னென்ன நட்சத்திரங்கள் ஒர்க் அவுட் ஆகும், என்னென்ன லக்கணங்கள் ஒர்க் அவுட் ஆகும்லாம் முதல்ல நீங்கள் சார்ட் அவுட் பண்ணி எடுத்து வச்சுக்கிடணும். கண்டிப்பாக உங்களுக்கு ஒர்க் அவுட்டிங் வந்த பவர் கண்டிப்பாக கிடைக்கும். அதற்கடுத்து அஷ்டமி. அஷ்டமிக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா எப்பயுமே ராகு பகவான் வந்து 100% வேலை செய்வார். அப்போ அஷ்டமிக்கு வந்து 100% ராகு வேலை செய்வார் அப்படின்னா திருவாதிரை, சுவாதி, சதயம் 100% வேலை செய்யும். ராகுவுடைய தோஷமுடைய நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய பூசம், விசாகம், சதயம் இந்த 3 நட்சத்திரங்களும் தோஷமுடைய நட்சத்திரங்கள் வேலை செய்யும். ஏன்னா ராகுவுக்கு தனி வீடு கிடையாது அப்படிங்கிறதுனால அதுக்கு லக்கணங்களை நம்ம சொல்ல முடியாது. அதுக்கடுத்து நவமி திதிக்கு சூரியனுடைய நட்சத்திரங்கள் வந்து கண்டிப்பாக வேலை செய்யும். சூரியனுடைய சாபம் பெற்ற நட்சத்திரங்கள் வேலை செய்யும். அதற்கடுத்து வந்து என்ன சொன்னான்னா சிம்ம லக்கணம் வேலை செய்யும். தசமி திதி. தசமி திதிக்கு 100% சந்திரன் நல்லா வேலை செய்வார். சந்திரனுடைய நட்சத்திரமாகிய ரோகிணி, அஸ்தம், திருவோண நட்சத்திரங்களும் சந்திரனுடைய தோஷம் பெற்ற நட்சத்திரங்களும் ரிஷபலக்கணம் சாரி கடகலக்கணம் நன்றாக வேலை செய்யும். கடகலக்கணத்தில் வந்து தசமி திதியில் போய் பிறந்த ஒருவன் கடகலக்கணத்தில் ஒரு காரியம் செய்தால் அவன் 100% அந்த காரியம் வெற்றி ஆயிடும். அதற்கடுத்து ஏகாதசி. ஏகாதசி திதிக்கும் செவ்வாய்க்கும் ஒரு சம்பந்தம் உண்டு. செவ்வாயுடைய நட்சத்திரங்களுக்கு ஒரு சம்பந்தம் உண்டு. செவ்வாய் சாபம் பெற்ற நட்சத்திரங்களுக்கு ஒரு சம்பந்தம் உண்டு. செவ்வாயுடைய லக்கணமாகிய மேசம் விருச்சிகத்திற்கு ஒரு சம்பந்தம் உண்டு. இதெல்லாம் பயன்படுத்தி பாருங்கள். அப்படி பயன்படுத்தி பார்க்கும்போது நீங்கள் வந்து ஒரு கவனத்தை ஒரு குறிப்பிட்ட இலக்காக வைத்து செயல்படும் போது அது உங்களுக்கு சம்பந்தப்பட்டது, உங்களுக்கு வந்து ஒரு மேன்மையை கொடுக்கும். அதுக்கடுத்து துவாதசி. துவாதசிக்கும் புதன் கிரகத்திற்கும் ஒரு சம்பந்தம் உண்டு. துவாதசியில் பிறந்தவர்களுக்கு புதனுடைய நட்சத்திரங்கள் ஆயில்யம், கேட்டை, ரேவதி 100% வேலை செய்யும். அதற்கடுத்து புதனுடைய லக்கணங்கள், என்ன செய்யும்? மிதுனம், கன்னி நன்றாக வேலை செய்யும். புதனுடைய தோஷமுடைய நட்சத்திரங்கள், புதனுடைய தோஷமுடைய நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லி வரும்போது உத்தரம், ரோகிணி, பூராடம் 100% வேலை செய்யும். ஏன்னா இதை எவ்வளவு தூரத்துக்கு நான் மைண்டுகிட்ட எடுத்து சொல்கிறேன்னா, துவாதசி திதியில் பிறந்த ஒரு குழந்தைக்கு ஃப்ரெண்டு வந்து ரேவதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம் ஒரு 5.5 வருடம் ஒரே இடத்துல இருக்காங்க. சண்டை போடாமல் எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஒரு டிக்கெட் போட்டு வந்து ஒரே இடத்துல இருந்து வரும்போது கூட கரெக்டாக அட்வான்ஸாக டிக்கெட் போட்டு விட்ருவோம். பின்னாடி நம்ம பணம் கொடுத்துருவோம். அவ்வளோ தூரத்திற்கு வந்து அந்த துவாதசி திதியில் பிறந்தவர்களுக்கு புதனுடைய நட்சத்திரங்கள் வேலை செய்யும். புதனுடைய சாபம் பெற்ற நட்சத்திரங்கள் வேலை செய்யும். மிதுன லக்கணமும் கன்னி லக்கணமும் நன்றாக வேலை செய்யும். நீங்கள் பயன்படுத்தணும். அப்படியே தள்ளி விட்டுட்டு போயிட்டே இருந்தோம்னா எதுலேயுமே உண்மை இருக்கிறது. அந்த உண்மையை வந்து நீங்கள் பயன்படுத்த பயன்படுத்த தான் வெற்றி பெற முடியும். சும்மா ஈஸியாக வந்து வெற்றி கிடைக்காது. பரீட்சித்து பார்க்கணும். ஜோதிடம் வந்து ஜோதிடத்துக்கு நம்ம அடிமையாகணும். ஜோதிடத்தை நம்ம அடிமையாக்கணும்னு நினைக்கக்கூடாது. அதுக்கடுத்து திரையோதசி. திரையோதசி திதியில் யார் பிறந்திருந்தாலும் என்னைக்கு வந்து குரு என்று சொல்லக்கூடிய குரு என்று சொல்லக்கூடிய கிரகத்தை மதித்தார்கள் என்று சொன்னாலே அவர்களுடைய மேன்மை, அவர் மேன்மைக்கு வந்துடுவார். அப்போ குருவோடைய நட்சத்திரமாகிய புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரங்களை யூஸ் பண்ணலாம். குருவோடைய லக்கணமாகிய தனுசும் மீனத்தையும் யூஸ் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம், 100% பண்ணிக்கலாம். குரு சாபம் பெற்ற மிருகசீரிட நட்சத்திரம், குரு சாபம் பெற்ற மிருகசீரிட நட்சத்திரம். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து அஸ்த நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரத்தையும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஏன்னா குரு சாபம் பெற்ற நட்சத்திரம் உங்களுக்கு கண்டிப்பாக வேலை செய்யும். சதுர்த்தசி திதியில் போய் பிறந்தவர்களுக்கு சுக்கிரன் ஃபேவரட்டாக வேலை செய்வார். சுக்கிரனுடைய நட்சத்திரங்கள் பரணி பூராடம், பரணி பூரம் பூராடம் ஒர்க் அவுட் ஆகும். துலா லக்கணம் ப்ளஸ் ரிஷப லக்கணம் நல்லா 100% வேலை செய்யும், உறுதியாக வேலை செய்யும். சுக்கிரனுடைய சாபம் பெற்ற திருவாதிரை, சித்திரை, திருவோண நட்சத்திரங்களும் 100% வேலை செய்யும். பௌர்ணமி திதியில் யார் பிறந்திருந்தாலும் அவர்களுக்கு சனி தோஷமுடைய சனியுடைய நட்சத்திரங்களும் சனி சாபம் பெற்ற நட்சத்திரங்களும் சனியுடைய லக்கணங்களும் மகரம் கும்பமும் 100% வேலை செய்யும். இதெல்லாம் 100% பரிசித்து பார்த்து இது இருக்குதா அப்படின்னு, அதாவது முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க, நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கணும். கண்டிப்பாக பௌர்ணமி திதியில் போய் பிறந்த ஒரு பெண்ணுக்கு சனி சாபம் பெற்ற நட்சத்திரத்தில் போய் ஒரு மாப்பிள்ளை சூப்பராக வாழ்க்கை வந்து நல்லா ஓடும், நல்லா ஓடும். அதே பௌர்ணமி திதியில் போய் பிறந்தவர்களுக்கு சனியோடைய லக்கணங்கள் கும்பலக்கணம், மகர லக்கணம் நல்லா வேலை செய்யும். 2 குழந்தைகள் வந்து என்ன கும்பலக்கணம் சூப்பராக வேலை செய்யும். இதெல்லாம் வந்து நம்ம செக் பண்ணி பார்க்கணும். அதுக்கடுத்து அமாவாசை திதியில் போய் பிறந்தால், அமாவாசை அப்படின்னு சொன்னாலே ராகு பகவானை எடுத்துக்கிடணும். சுவாதி, திருவாதிரை, சதயம் 100% ஒர்க் அவுட். அதே சமயத்தில் ராகுவுடைய தோஷம் பெற்ற நட்சத்திரங்களாகிய விசாகம், பூசம், சதய நட்சத்திரங்கள் 100% ஒர்க் அவுட் ஆகும், 100% ஒர்க் அவுட் ஆகும். இதில் எந்த வித மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. இது இந்த திதிகளுக்கு அப்படியே நீங்கள் கரெக்டாக வந்து என்ன சொன்னால் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுடைய திதிகளுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய கிரகங்கள் யார் அப்படிங்கிறத நீங்கள் வந்து என்ன சொன்னோன்னா தெரிஞ்சு வச்சுக்கிடணும். தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அந்த லக்கணங்கள், அந்த நட்சத்திரங்கள், அந்த நட்சத்திர சாபம் பெற்ற நட்சத்திரங்கள், இதெல்லாம் உங்களுக்கு 100% என்ன சொன்னான்னா வந்து வேலை செய்யும். ஒவ்வொரு நாளும் வந்து என்ன சொன்னான்னா உங்களுடைய திதிக்கு வந்து என்ன சொன்னான்னா நான் சொன்ன அந்த லக்கணங்கள் வந்து வேலை செய்யும். அந்த லக்கணத்தில் வந்து என்ன சொன்னால் நீங்கள் கவனமாக பார்த்து வந்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக ஒரு ஒர்க் அவுட்டிங் பவர் கண்டிப்பாக இருக்கும். அப்போ திதிகளுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய கிரகங்கள், லக்கணங்கள் எல்லாம் சொல்லியாச்சு.
பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக பொருளாதார மேன்மைக்கு இது ரொம்ப நல்லா அழகாக உதவி செய்யும், வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRaagavanJeyaBallaje. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.